ஹாய் ஹலோ மக்கள், அனைத்து நல்ல உள்ளவங்களும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, வஞ்சரம் தலை இருக்குல்ல, அதில் நம்ம ஒரு நல்ல அருமையான ஒரு குழம்பு செய்ய போகிறோம். மீன் குழம்பு, வஞ்சர மீன் குழம்பு. இது இப்போ நல்லா வெட்டியாச்சு. இப்போ அடுத்தது வந்து என்னன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, ஒரு நாலு தக்காளி, ஒரு ரெண்டு வெங்காயம், அதுக்கப்புறமா ஒரு நாலு காஞ்சி பச்சை மிளகா, சி கடுகு, வெந்தயம், நல்லா ஒரு ரவுண்ட் பால் சைஸுக்கு ஒரு புளி, அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து பன்னெண்டு பல்லு பூண்டு நல்லா, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் தேவைக்கேற்ற மாதிரி. நல்லெண்ணெயில் தான் இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறோம். ஸோ நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் கல் உப்பு, அதுக்கப்புறம் மிளகாத்தூள், அது வந்து வீட்டு த மிளகாத்தூளுன்னுவாங்க, அது வந்து தனியாக எல்லாமே மிக்சிங் ஆகி வரும். அப்புறம் ப மஞ்சத்தூள், இதெல்லாம் போட்டு தான் நம்ம இன்றைக்கி மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்காட்டி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் இன்னும் நிறைய வீடியோ, Cooking வீடியோலாம் இப்போ இதுக்கப்புறம் அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஸோ உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் மீன் குழம்பு.
என்னென்ன கரைக்க போகிறோம் சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் வந்து தக்காளியை போட்டு லைட்டாக ரொம்ப குறை குறை, ரொம்ப நைஸாக இல்லாமல் சும்மா குறை குறைன்னு அரைச்சி எடுக்க போகிறேன். பார்த்துங்க, ஒரு நாலு பச்சை மிளகா காம்பை கிள்ளிடுங்க, வாஷ் பண்ணிங்க. ஆல்ரெடி தக்காளி வாஷ் பண்ணிட்டேன். சில்லி மட்டும் வாஷ் பண்ணல, இப்போ வாஷ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? போட்டாச்சு. நம்ம அரைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், சும்மா லைட்டாக தான் அரைக்க போகிறோம். நம்ம ரொம்பலாம் அரைக்க போகிறதில்ல. அவ்வளோதான், ஒரே ஒரு நிமிஷம் தான். எடுத்து எடுத்து நம்ம கையில் தான் கரைக்க போகிறது. இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து கையில் கரைக்க முடியாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்து போகிறதுனால மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சிடலாம். அவ்வளோதான். இங்கே பாருங்க, இதை வந்து நம்ம தண்ணியை ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். பெரிய அளவுக்கு உப்பு எடுத்துங்க. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளியும் பச்சை மிளகாய் போட்டு கரைச்சி அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு புளியை கரைச்சி ஊற்ற போகிறோம்.
இந்த மீன் குழம்போட பேர் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய மீன் குழம்பு.
இப்போ பார்த்தீங்கன்னா புளி ஊற்றியாச்சு. புளி ஊற்றின அப்புறம் நெக்ஸ்ட் வந்து ம மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறேன்.
இது எத்தனை ஸ்பூனு?
நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்க வேண்டியது தான். ஒரு நாலு ஸ்பூனு போட்டிருக்கேன்.
ஓகே.
பார்த்து கரைச்சிட்டு டேஸ்ட்டாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி நெக்ஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
அப்புறம் க அதுக்கேற்ற மாதிரி இப்போ இது கூட உப்பும் போடணுமா இல்லை மிளகாத்தூள்?
இல்லை, ஆல்ரெடி உப்பு வந்து நம்ம தக்காளி போடும்போது ஆட் பண்ணியாச்சு.
சரி.
கல் உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன்.
ஆ ஆ. இப்போ கடாய் நல்லா சூடான உடனே நம்ம ஆயில் ஊற்றணும், கரெக்டுங்களா?
கண்டிப்பாக நூறு எம்எல் நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய்ங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம கடுகு வந்து பொரிக்கும் போது நீங்கள் நார்மல் ரீஃபண்ட் ஆயில்னா வந்து உங்களுக்கு வந்து தெரியும். நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நுர தரணும். பாருங்கள், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் போடும்போது சிம்மில் வச்சிங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம், நம்ம உரிச்சி வச்ச பூண்டு, உரிச்சி வச்ச பூண்டு சிம்மில் வச்சுருக்கேன் பார்த்துங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. பூண்டு நல்லா பொன்னிறமாக சவக்கட்டும். ஏன்னா உங்கள் பச்சை ஸ்மெல் வரும் அப்படியே பூண்டு உங்களுக்கு. இந்த பாருங்க, பொன்னிறமாக சவந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து ஆனியன் போட்டுக்கலாம்.
இப்போ ஓரளவுக்கு வதக்கி ரெடி ஆகிடுச்சு. இந்த கலர் மாறின உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறது, கரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து அதில் ஊற்றி கொதிக்க விடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கலர் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். ஏன்னா வந்து அந்த ஆனியனு இந்த க கரைச்சி வச்சது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் வைஸாக இன்னும் நல்லாவே இருக்கும். இது வந்து பாரம்பரிய மீன் குழம்புன்றதுனால, அதுவும் வஞ்சர தலை மீன் குழம்புன்றதுனால இன்னும் நல்லாவே நம்ம பார்த்து ஒரு பதத்தோடு செய்யணும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் அதை வந்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
அடுப்பு வந்து சிம்லேயே வைங்க. இப்போ நம்ம மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்மளோட அடுப்பு சிம்மில் வந்து ஹையில் வைக்கணும். ஏன்னா அப்போ தான் நல்லா கொதிக்கும். கொ கொதிக்கும் போது அந்த மிளகாப்பொடி ஸ்மெல்லு, அந்த மசாலா ஸ்மெல்லாம் நல்லா இதுவாகிட்டு நல்லா அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்கும். இதில் உங்களுக்கு வந்து சப்போஸ் காரம் பத்தலைன்னா ஒரு பச்சை மிளகாவை எடுத்து காம்பை கிள்ளிட்டு உடச்சி போட்டுக்கணும். இதை போல் உடச்சி நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா அந்த காரம் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே நீங்கள் இது ஸ்டவ் ஹையில் வச்சுட்டு மூடிடணும். ஒரு பிளேட் வச்சு மூடிடணும். கொஞ்ச நேரம் கழித்து திறந்து பார்க்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்த்தோம்னா குழம்பு நல்லா சுண்டிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்லா ஒரு கலரி விட்டுட்டு, ஏன்னா நல்லாவே கலரி விடணும், அடியில் எதுவும் பிடிக்காத மாதிரி நல்லா கலரி விட்டு சிம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ நம்ம சிம்மை குறைச்சிடணும். குறைச்சிட்டு இப்போ இந்த கொதிக்கிறது இதுலேருந்து நல்லா எண்ணெய் பிரியணும். பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம மீனை போடணும். ஸோ இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் மீன் நம்ம போட்டுடலாம். எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இது கூட நம்ம மீன் ஆட் பண்ண போகிறோம். மீன் பார்த்தீங்கன்னா நம்ம இதுமாரி ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடணும். ஏன்னா இதில் ஆல்ரெடி குழம்பு திக்காயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி இருந்ததுன்னா இன்னும் அதை கூட சேர்ந்து அந்த ஃப்ளேவர் மாற நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுமாரி ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மீனை போடணும். ஏன்னா ஒரு ட்ராப் தண்ணி இல்லாமல் போட்டோம்னா அந்த திக்னஸ்க்கு குழம்பு நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம மீனை போடலாம். நல்லா ஒன்று ஒன்றா எடுத்து கையில் எடுத்து போடுங்க, அப்படியே கொட்டிடாதீங்க. அந்த மீன் வந்து முழுகணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஜூஸியாக அந்த மீன் உள்ள எல்லாமே மசாலாலாம் இறங்கி நல்லாவே இருக்கும் உங்களுக்கு டேஸ்ட்டாக. மெயினாக மீன் குழம்பு வந்து அன்றைக்கி சாப்பிட்றதோட மறுநாள் சாப்பிட்றது தான் இன்னும் டேஸ்ட்டு வைஸ் நல்லா சூப்பராகவே இருக்கும்.
இது ரெண்டு.
என்னடா போட போட மீன் வந்துகிட்டே இருக்குன்னு நினைக்காதீங்க. இது வந்து ரெண்டு தலை உள்ள வஞ்சரம் மீன். ரெண்டு தலை உள்ள வஞ்சரம் மீன்னா ரெண்டு தலை உள்ள ஒரு மீன் இல்லை, ரெண்டு தலை வாங்கணும். அதோட பீசஸ் தான் இவ்வளோ அதிகமாக இருக்குது. எங்ககிட்ட இதுக்குன்னு வந்து திங்ஸ்லாம் வாங்கிறதுக்கெலாம் எதுவுமே இல்லை. நாங்கள் வீட்டில் இருக்கிற கடாயை வச்சு தான் செய்கிறோம். ஸோ நம்ம இதுக்குன்ட்டு காசு இன்வெஸ்ட் பண்ணி வீடியோ போடணுமே அப்படின்லாம் இல்லை. நீங்களும் வீட்டில் இருக்கிறத வச்சு உங்களால் முடிஞ்ச என்ன, எல்லாருக்கும் ஒரு திறமை கண்டிப்பாக இருக்கும். உங்களால் முடிஞ்ச நீங்களும் இதுமாதிரி ட்ரை பண்ணுங்கள், என்ன வேணாலும் பண்ணுங்கள். முயற்சியை கைவிடாதீங்க. இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்கா இருந்தாலும் நம்ம லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போவோம். நீங்கள் நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஆதரவு இருந்தால் தான் நாங்கள் மென்மேலும் வளர முடியும். இப்போது நம்ம மீன் போட்டாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது ரெடி ஆகிடும். ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா இது வேணும். மூடிடாதீங்க. அதேமாரி கரண்டி போட்டு கலராதீங்க, ஏன்னா மீன் வந்து உடஞ்சிரும். ஸோ இப்படியே கொதிக்க விட்டு சிம்மில் இருக்கணும். அடுப்பு வந்து சிம்மிலே இருக்கணும். எல்லாமே வேகமாக ஊற்றிட்டு இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், மீன் ஒன்று ஒன்று நல்லா வெந்து அந்த புசு புசுன்னு ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியாது, ஆனால் தெரியாது எனக்கு இங்கே நல்ல மனம் சூப்பராக இருக்குது. எப்போவே சாப்பிடணும் உங்களுக்கு வந்து. பட் ஆனால் மறுநாள் தான் சாப்பிடணும்னு ஒரு பிளானில் இது வந்து என்ன தலைப்புனாலும் வைக்கலாம். நாளைக்கு சாப்பிட்ற மீன் குழம்புன்னு வைக்கலாம், இல்லை வஞ்சரம் தலை மீன் குழம்புன்னு வைக்கலாம், எப்படி வேணாலும் வைக்கலாம். அதை நீங்களே கூட பிடிச்சி.
இல்லை, நீங்கள் நீங்கள் வந்து வெஜிடேரியன் தானே நீங்கள் நீங்கள் ஆ
இன்றைக்கி வெஜிடேரியன் நம்ம, நாளைக்கு தான் வந்து நான் வெஜிடேரியன். ஏன்னா இன்றைக்கி இந்த வீடியோ வந்து டியூஸ்டே, செவ்வாய்க்கிழமை சிறுவாபுரி கோயிலுக்கு போயிட்டு வருவேன். இன்றைக்கி வெஜ்ஜு தான். சமையல் வல்லுநர் எங்கள் மாமாவால் தான் இன்றைக்கி நான் செய்கிறத. ஏன்னா அவர் போயிட்டாருன்னா இவ்வளோ ஸ்பெஷலாக செய்ய முடியாது. ஸோ இவர் ஒரு Cooking ஸ்பெஷலிஸ்ட்டு. இவரை வச்சு தான் இதுக்கப்புறம்
அப்படிலாம் இல்லைங்க, நமக்கு தெரிஞ்சதை சமைக்கிறேங்க, அவ்வளோதாங்க. ஸ்பெஷலிஸ்ட்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
இதுக்கப்புறம் இவரை வச்சு தான் நம்ம நிறைய வீடியோ பண்ண போகிறோம். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் இருக்குது, Cooking video. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்கள் மாமாவோட அலப்பறைகள்லாம் நீங்கள் பார்க்க முடியும். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்னு டென்ஷன் ஆகாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, மழைச்சாரல் போல் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போடுறோம். ஏன்னா கருவேப்பிலை ஏன் போடுறோன்னா ஃப்ளேவருக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் கைஸ். இப்போ ஃபிஷ் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வஞ்சர தலை மீன் குழம்பு இப்போ ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா மீன் எல்லாமே குக் ஆகிடுச்சு பாருங்கள். பயப்படாதீங்கன்னா இது வந்து வஞ்சரத்தோட தலை கண். கண் சாப்பிட்டா மீனுக்கு நல்லது, மீன் கண் சாப்பிட்டா நமக்கு நல்லது. சரியா பழமொழி வரல. இப்போ நம்ம மூடி வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு Kitchen ஐ சுத்தமாக்கிடுங்க எப்போவுமே. அப்போ தான் சுத்தம் சோறும் குழம்பும் போடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
Next video அடுத்த மண்டே.
So stay tuned.